அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன் இப்னு உமர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் இன்ன அபர்ரல் பிர்ரி அன் யஸிலர் ரஜுலு உத்த அபீஹி அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். உபகாரத்தில் மிக சிறந்த உபகாரம், நன்மையிலே மிக சிறந்த நன்மை, ஒரு மனிதர் தம்முடைய தந்தைக்கு பிரியமானவர்களோடு சேர்ந்து வாழ்வதாக இருக்கிறது, இணைந்து வாழ்வதாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். ஒரு அற்புதமான நபிமொழியை, ஹதீஸை நாம் இப்போது கேட்டுக்கொண்டிருக்கிறோம். மிகச்சிறந்த நன்மை அபர்ரல் பிர் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மனிதர் தம்முடைய தந்தைக்கு பிரியமானவர்களோடு நேசம் கொள்வது, அவர்களோடு நட்பு கொள்வது, சகவாசம் கொள்வது. தந்தை இருக்கும்போது மட்டுமன்று, தந்தை இறந்த பின்பும் கூட தந்தைக்கு நெருக்கமானவர்கள் யார், அவர்களுடைய அன்பர்கள் நண்பர்கள் யார், உறவினர்கள் யார் என்பதை நாம் தெரிந்து கொண்டு விசாரித்து கொண்டு அவர்களோடு நாம் அன்பு பாராட்டினோம் என்றால், அவர்களுக்கு நாம் உபகாரமாக நடந்து கொண்டோம் என்றால் அது உபகாரத்திலே ஒரு உயர்ந்த உபகாரமாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பேசுகிறார். பெற்றோர் இருக்கிற போது பெற்றோரை கண்ணியப்படுத்தி அவருடைய துவாவை நாம் பெற்றுக்கொள்கிறோம். பெற்றோர் நம்மை விட்டும் பிரிந்து விட்டால் பெற்றோருக்கு செய்கின்ற நன்றி கடன்களில் ஒன்று பெற்றோருக்கு நெருக்கமானவர்களோடு நாம் நெருக்கமாக இருப்பது. இதை யார் சொல்வா? என் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் சொல்லுவார்கள். இது ஒரு சிறந்த நட்பல்லவா, உயர்ந்த ஒரு சகவாசம் அல்லவா? நம்மிலே பலர் பெற்றோரை இழந்திருக்கிறோம். நம்முடைய தந்தைக்கு நெருக்கமானவர்கள் இன்றும் இருக்க வாய்ப்பு இருக்கிறது, நம்முடைய தாய்க்கு நெருக்கமானவர்கள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது, துணைவியரை இழந்தவர்கள் இருப்பார்கள், துணைவியருக்கு நெருக்கமானவர்கள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இப்படி ஒருவராக நாம் யோசித்து பார்த்து அவர்களுக்கு நாம் துணையாக இருந்தோம் என்றால், உதவியாக இருந்தோம் என்றால் அது ஒரு சிறந்த உபகாரம் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் புனித மதீனா டு மக்கா பிரயாணப்பட்டு வருகிறார்கள். தங்களுடைய அந்த கோவேறு கழுதையில பயணப்பட்டு வருகிறார்கள். அவர்களோடு அவருடைய அசஹாபுகளும் வந்து கொண்டிருக்கிறார்கள். நடுவிலே ஒரு கிராமவாசி கடந்து போகிறார். அந்த கிராமவாசி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களை பார்த்து, உமர் ரலியல்லாஹுடைய அருமை புதல்வர் ஹஜ்ரத் அப்துல்லாவை பார்த்து சொல்கிறார், அலைஸ ஃபுலான் அப்ன ஃபுலான், தாங்கள் இன்னாருடைய மகன் இன்னார் அல்லவா, உமருடைய மகன் அல்லவா என்று கேட்டார்கள். அடையாளம் அறிந்த அந்த கிராமவாசி கேட்கிறார். அப்போது இப்னு உமர், ஆமாம், நான் உமருடைய புதல்வர் தான் என்று அவர்கள் கூறுகிறார்கள். அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள், இந்த கிராமவாசி இருக்கிறாரே தம்முடைய அருமை தந்தைக்கு நெருக்கமானவர், பிரியமானவர், நேசம் உள்ளவர் என்று புரிந்து கொள்கிறார். புரிந்து கொண்டு உடனே என்ன செய்தார்? அவர் எந்த உயர்ந்த கோவேறு கழுதையிலே சவாரி செய்து வந்தாரோ அந்த ஹிமாரை அவரிடத்திலே கொடுத்து விடுகிறார். அந்த கிராமவாசியிடத்திலே கொடுத்து விட்டு, இருக்க பகாதா, நீங்கள் இதிலே உங்கள் ஊருக்கு புறப்பட்டு செல்லுங்கள், இதிலே மேலேறி சவாரி செய்து புறப்பட்டு செல்லுங்கள் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் இப்னு உமர் தம்முடைய தலையிலே ஒரு அழகான தலைப்பாகை அணிந்திருந்தார்கள். அதையும் கலட்டி கொடுத்து, இதையும் நீங்கள் உங்களுடைய தலையிலே சிரமிலே நீங்கள் அணிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னபோது அருகே இருந்த அன்பர்கள் கேட்டார்கள், கஃபரல்லாஹு லக்க இப்னு உமரே, அல்லாஹ் உங்கள் பாவத்தை மன்னிப்பான். அத்தைத்த ஹாதல் ஆராபிய ஹிமாரா குந்த தரப்பஹு அலைஹா, எந்த ஒரு வாகனத்தை வைத்து நீங்கள் ராகத்து பெற்று கொண்டிருந்தீர்களோ அது உங்களுக்கு மிகவும் உதவியாக இருந்தது. அந்த வாகனத்தை நீங்கள் அவருக்கு கொடுத்து விட்டதோடு மட்டுமல்லாமல் இமாமத்தன் குந்து தசுத்துபிஹா ராசக், இந்த பயணத்திலே உங்களுடைய தலையிலே நீங்கள் அணிந்திருந்த அந்த தலைப்பாகையும் நீங்கள் கழட்டி கொடுத்து விட்டீர்களே என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து கேட்டபோது சொன்னார்கள் இப்னு உமர் ரலியல்லாஹு, இன்னி சமீத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்கூல், பெருமானார் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், எனக்கு நினைவு இருக்கிறது. இன்ன மின் அபர்ரில் பிர்ரி, உயர்ந்த உபகாரம், உயர்ந்த நன்மை, நன்மையிலே மிக சிறந்த நன்மை என்னவென்று கேட்டால், ஐ யசிலர் ரஜுலு அகுல உத்தி அபிஹி, ஒரு மனிதர் தம்முடைய தந்தைக்கு நெருக்கமானவர்கள் பிரியமானவர்கள் இருக்கிறார்களே அவர்களோடு சேர்ந்து இருப்பது, அவர்களுக்கு உபகாரமாக இருப்பது, அவர்களை கண்ணியப்படுத்துவது, பாதா ஐ வல்லிய, தந்தை இறந்ததற்கு பின்பும் கூட. நாம் யோசித்து பார்க்க வேண்டும், என் தந்தைக்கு பிரியமானவர் யார் இன்றைக்கு உலகிலே உயிரோடு இருக்கிறார்கள்? என் தாய்க்கு பிரியமானவர்கள் யார் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார்கள்? அந்த தாயிற்கு நெருக்கமானவர்களுக்கு அவர்களுடைய தேவைகளை நாம் பூர்த்தி செய்ய வேண்டும். தந்தைக்கு நெருக்கமானவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும். மற்றும் ஒரு நிகழ்ச்சி நாம் பலமுறை கேள்விப்பட்டிருக்கிறோம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர் அறிவிக்கிற ஒரு ஹதீஸ், நான் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களிலேயே கதீஜா மீது நான் கோவப்பட்டதை விட நான் கோவப்பட்டதே கிடையாது. அவர்கள் மீது எனக்கு ரோஷம் வந்ததை விட வேறு யார் மீதும் நாம் ரோஷம் கொண்டது கிடையாது. ஆனால் ஹதீஜாவை நான் பார்க்கவே இல்லை. காரணம், அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய இறப்புக்கு பின்னால் தான் ஆயிஷாவையே ரசூலுல்லாஹி மனம் முடிக்கிறார்கள். ஆனால் ஹதீஜா மீது இவர்களுக்கு ரோஷம் வருகிறது, ஆத்திரம் வருகிறது. ஏன் ஆத்திரம் வந்தது என்று கேட்டால், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போது பார்த்தாலும் ஹதீஜா ஹதீஜா என்று பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுடைய நினைவு அவருடைய இதயத்திலே நீங்காமல் இருந்து கொண்டே இருக்கிறது.
இன்னும் சொல்லப்போனால் திடீரென்று ஆட்டை வாங்குவார்கள், அறுப்பார்கள், அதை துண்டு பண்ணுவார்கள். துண்டு பண்ணி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய தோழிமார்கள் யார் இருக்கிறார்கள், சதாயிக்க ஹதீஜா என்று சொல்வார்கள், சதீகா சதாயிக், அவர்களுக்கு அந்த இறைச்சியை கொடுத்து அனுப்புவார்கள். யாருக்கு கொடுத்து அனுப்புகிறார்கள்? மனைவியினுடைய தோழிமார்களுக்கு அனுப்புகிறார்கள். மனைவி மேல் உண்டான ஒரு ஆசை காரணமாக, ஒரு அன்பின் காரணமாக. இறந்த பின்னால் அப்படியே மறந்து விடுவதில்லை. ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எவ்வளவு பக்கபலமாக இருந்திருக்கிறார்கள், உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள். அப்போது நான் ஒரு முறை பெருமானாரை பார்த்து சொன்னேன், கல்லம் யகுன் ஃபித் துன்யா இல்லா இம்ராத்துன் ஹதீஜா, ஹதீஜா தவிர உலகத்திலே வேறு பொம்பளையே கிடையாது என்று நான் கேட்டேன். எப்போது பார்த்தாலும் ஹதீஜா ஹதீஜா என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். அப்போது ஒரே வார்த்தையிலே பதிலுரைத்தார்கள் பெருமானார் ரசூலே கரீம், இன்னா கானத்து வ கானத்து என்றார். ஹதீஜா ஹதீஜா தான் என்று சொன்னார். இந்த வார்த்தைக்கு தமிழில் பொருள் கூறுவது என்றால் இன்னா கானத்து வ கானத்து, ஹதீஜா ஹதீஜா தான் என்று சொன்னவர்கள் மற்றொரு வாசகத்தை சொன்னார்கள். வ கானலி மின்ஹா அவரது, ஹதீஜா மூலம்தானே அல்லாஹ் எனக்கு பிள்ளை பாக்கியத்தை தந்தான், நான் எப்படி மறப்பது? காரணம் அவர்கள் மூலமாகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிள்ளை பாக்கியத்தை தந்தான். இன்னும் ஹதீஸ் விரிவாக சென்று கொண்டிருக்கிறது. அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இறந்து இவ்வுலகை விட்டும் பிரிந்து எத்தனையோ ஆண்டுகள் ஆன பின்பும் கூட ஹதீஜாவை மறக்கவில்லையே, பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறக்கவில்லையே. இதெல்லாம் உபகாரத்திலே ஒரு சிறந்த உபகாரமாக இருக்கிறது. நாம் நம்முடைய நன்றி கடனை செலுத்துவதற்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்குமா என்று நாம் பார்க்கிறோம். சூறாக்கள் ஓதுவோம், துவாக்கள் செய்வோம், ஈசால் சவாப் செய்வோம். இது மட்டுமல்ல அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, நமக்கு நெருக்கமானவர்கள் நம்முடைய பெற்றோர், அவர்களுக்கு நெருக்கமானவர்கள் அவர்கள் யார் என்று நாம் விசாரித்து பார்த்து கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இருப்பார்கள். என் தந்தைக்கு நெருக்கமானவர் யார், என்னுடைய மனைவிக்கு நெருக்கமானவர் யார், இருக்கும்போதும் நாம் கண்ணியம் செய்ய வேண்டும், இறந்ததற்கு பின்னும் நாம் கண்ணியம் செய்ய வேண்டும். இதோ அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் ஒரு முறை ஜரீர் பின் அல் அப்துல்லா அல் பஜலியோடு நான் பயணப்பட்டு கொண்டிருந்தேன். அவர் ஜரீர் எனக்கு ஹிதுமத்து பண்ணுகிறார். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு எனக்கு ஹிதுமத்து பண்ணுகிறார், எனக்கு பணிவிடை செய்கிறார். உண்மையிலே பார்த்தோம் என்றால் ஜரீர் வக்கான அசன்ன மின்னி, என்னை விட வயதில் மூத்தவர், அவர் மிகப்பெரிய ஒரு சஹாபி, அவர் எனக்கு ஹிதுமத்து பண்றார். நான் சொன்னேன், நீங்கள் மிக வயசானவர்கள், மூத்த சஹாபி, முன்னோடி சஹாபி, எனக்கு நீங்கள் ஹிதுமத்து செய்ய வேண்டாமே என்று நான் சொன்னேன். அப்போது அவர் சொன்னார், இல்லை இல்லை, இன்னி கது ரஐத்துல் அன்சார தசனவு பி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்சாரி சஹாபாக்கள் இப்படித்தான் நடந்து கொள்வார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்துல பெருமானாரையும் கண்ணியப்படுத்துவார்கள், பெருமானாருடைய உறவினர்களையும் கண்ணியப்படுத்துவார்கள், பெருமானாருடைய உறவினர்களையும் கண்ணியப்படுத்துவார்கள். ஆலை தொலா நப்சி, நான் ஏற்கனவே என் மீது நான் சத்தியம் பண்ணியிருக்கிறேன். அல்லாஹ் அஸ்ஹப அகதம் மின்ஹும் இல்லா ஹதம் து, எந்த அன்சாரி சஹாபியா இருந்தாலும் அவருக்கு ஹிதுமத்து செய்வதென்று.
எந்த அன்சாரி? காரணம், பெருமானாருக்கு நெருக்கமானவர்கள் அன்சாரி சஹாபி. அந்த பெருமானார் பிரிந்து விட்டார்கள், இந்த உலகத்தை விட்டும் பிரிந்து விட்டார்கள். ஆனால் அன்சாரிகள் இருக்கிறார்கள். அன்சாரிகளுக்கு செய்கின்ற உதவி இருக்கிறதே, பெருமானார் மீது நான் காண்பித்த அந்த அன்பின் அடையாளம் என்று யார் பதில் உரைக்கிறார்கள்? ஜரீரு பின் அப்துல்லா அல் பஜலி. பேரை நாம் மறக்கக்கூடாது, அவ்வளவு அற்புதமான ஒரு சஹாபி. அந்த சஹாபியினுடைய வரலாற்றை மட்டும் பேசுவது என்றால் ஒரு மணி நேரம் பேசலாம், அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு சஹாபி. நமக்கு கிடைக்கின்ற ஒரு பாடம் என்னவென்று கேட்டால், பெற்றோர் இருக்கிற போது நாம் நல்ல முறையிலே நாம் கண்ணியப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு நாம் சங்கை செய்ய வேண்டும், அவர்களுடைய மனம் கோணாமல் நாம் நடந்து கொள்ள வேண்டும். அவருடைய திருப்தியில் தான் ஏக இறையோனின் திருப்தி இருக்கிறது என்பதை நாம் ஏற்றிருக்கிறோம், நம்பியிருக்கிறோம், அதன் பிரகாரம் நாம் நடந்து கொள்கிறோம். ஆனால் நம்முடைய பெற்றோரோ, நம்முடைய துணைவியில் ஒருவரோ, நம்முடைய துணைவியோ, நமக்கு நெருக்கமானவர்களோ, நமக்காக உபகாரம் செய்தவர்களோ நம்மை விட்டு பிரிந்து விட்டார்கள் என்றால் அப்படியே நாம் அவர்களை மறந்து விடலாகாது. பிரிந்ததற்கு பின்னாலும் கூட அவர்களுக்கு நேசமானவர்கள் யார், நெருக்கமானவர்கள் யார் என்பதை நாம் தெரிந்து கொண்டு அவர்களுக்கும் நாம் உபகாரம் செய்தோம் என்றால் அதுதான் உபகாரத்திலே மிக சிறந்த உபகாரம், அபர்ருல் பிர் என்கிறார்களே. வாழ்க்கையிலே கடைபிடிப்போம், அல்லாஹுடைய அன்பையும் அருளையும் பெறுவோம். அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் நல்லொரு புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.